அவனுடைய கருணையும் அன்பும் இல்லாவிட்டால் ஒரு அடி கூட நம்மால் எடுத்து வைக்க முடியாது என்பதை உணர்ந்தும் அவனுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்கிறோமே. அந்த பயணம் குறித்துள்ள பயமில்லை, பயணம் குறித்துள்ள கவலை இல்லை. செவிதாழ்த்தி கேளுங்கள். அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல. அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல. அந்த பயணம் திட்டமிட்டு நடத்தப்படுகிற பயணம். அந்த பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் தவஃபத்துஹு ருசுலுனா. அந்த பயணத்திற்குரியவர்கள் உங்களிடத்திலே வருவார்கள், உங்களை அழைத்துச் செல்லுவார்கள். வஹும் லா யுஃபர்ரிதூன். அந்த பணியில் அவர்கள் எந்த குறைவும் வைக்க மாட்டார்கள். சிறு குழந்தையாயிற்றே என்றெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். உயிரை பிடுங்கினால் பெற்றோர்கள் கதறுவார்களே, அதெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். மனைவி அனாதையா, மனைவி விதவையாவாளே, அதையும் பார்க்க மாட்டார்கள். அந்த குடும்பமே நடுவீதியில் வந்து நிற்குமே, அதையும் பார்க்க மாட்டார்கள். தாயை பார்க்க மாட்டார்கள், தந்தையை பார்க்க மாட்டார்கள், பிள்ளைகளை பார்க்க மாட்டார்கள், பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்க மாட்டார்கள். வஹும் லா யுஃபர்ரிதூன். அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட வானதூதர்கள் அவர்கள். நாட்டின் அதிபராக இருக்கலாம், உலக வளங்கள் உனக்கு சொந்தமாக இருக்கலாம், எங்கு திரும்பினாலும் உலகத்தில் உன்னை பாதுகாக்க பாதுகாப்பு படைகள் இருக்கலாம். தப்பித்து பார், அந்த பயணத்திலிருந்து முடிந்தால் உன்னை நீ பாதுகாத்து பார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் அந்த பயணம் எங்கு நடைபெற வேண்டும் என்பதை கூட அவன் தான் தீர்மானிப்பானா. அந்த பயணம் நம்முடைய வீட்டிலிருந்து புறப்படுகிற பயணம் அல்ல. அந்த பயணம் நாம் வாழ்கிற பகுதியிலிருந்து புறப்படுகிற பயணம் அல்ல. அந்த பயணம் இந்த பூமியில் எங்கு வேண்டுமானாலும் நிகழும். எங்கு நிகழ வேண்டுமோ அந்த இடத்திற்கு இறைவன் உங்களை அழைத்துச் செல்லுவான். அமெரிக்காவினுடைய ஐரோப்பா நாட்டுகளிலே இருக்கக்கூடிய ஒரு கண்ணு கிட்டாத ஒரு தூரத்தில் கண்டம் விட்டு கண்டம் தாண்டித்தான் எனக்கு மரணம் என்றால் அந்த தேதியில் நான் அங்கு செல்வேன். எப்படி செல்வேன் என்று எனக்கே தெரியாது. உறவினர்கள் அழைத்துச் செல்லலாம், நண்பர்கள் அழைத்துச் செல்லலாம். எப்படியாகினும் அந்த இடத்திற்கு அல்லாஹ் உங்களை அழைத்துச் செல்லுவான். வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத்.
எங்கே மரணிப்போம் என்பதை எந்த உயிரினமும் அறியாது. வல யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த உயிருக்கும் அதற்குரிய தவணை வந்துவிட்டால் சிறிது கூட அவர்களுக்கு அவகாசம் அளிக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு துல்லியமான ஒரு பயணம் பாருங்கள். அதைத்தான் நாம் மறந்து நடக்கிறோம். அதை மறந்துதான் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். அநியாயங்கள் செய்யும் பொழுது அந்த பயணத்தை நாம் நினைத்து பார்த்தால் அநியாயங்கள் குறையும். பாங்கோசை கேட்டும் பள்ளிக்கு செல்லாமல் உறங்கும் பொழுது அந்த பயணம் திடீரென நமக்கு இப்பொழுது சம்பவித்தால் நம்முடைய நிலைமை என்ன என்று யோசித்து பார்த்தால் உறக்கத்தை தூக்கி வீசிவிட்டு பள்ளிக்கு செல்வோம். நல்ல நல்ல நற்கருமங்கள், நல்ல நல்ல இபாதத்துகள், தஸ்பீகள், தொழுகைகள், துவாக்கள், பிரார்த்தனைகள் என்று இறைவனுடைய தூதரும் காட்டித் தந்த வணக்க வழிபாடுகளை ஏன் மனிதன் செய்யாமல் இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய கோபத்தை, அவனுடைய சாபத்தை தட்டி எழுப்பக்கூடிய எல்லா காரியங்களையும் மனிதன் தினசரி துணிந்து செய்வதற்கு என்ன காரணம்? அவனுடைய கருணை வேண்டாமா? அவனுடைய அன்பு வேண்டாமா? அவனுடைய நேசம் வேண்டாமா? அவன் தந்த வாய்ப்பை இப்படி அநியாயமாக பயன்படுத்துகிறோமே. திருந்த வேண்டும் என்பதற்காக அள்ளும் பகலும் நம்மை கண்காணித்து வளர்த்தி ஆளாக்குகிறான் இறைவன். உணவை தருகிறான், உடையை தருகிறான், அனுபவிக்க ஆரோக்கியத்தை தருகிறான், கண் குளிர்ச்சியான பிள்ளைகளை தருகிறான், மன அமைதிக்குரிய மனைவியை தருகிறான், ஆறுதல் சொல்லுகின்ற பெற்றோர்களை தருகிறான், நல்ல நல்ல செய்திகளை கேட்கிற வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு உலகத்திலேயே ஏற்பாடு செய்கிறான். வேதத்தை தருகிறான். தூதருடைய போதனைகளின் மூலம் உங்களுக்கு பல்வேறு வகையான உபதேசங்களை இறைவன் செய்கிறான். வானத்திலிருந்து மழை பொழிகிறான், சூரியனை தருகிறான். அவனுடைய பூமியில் அவனுடைய அருட்கொடைகளை அனுபவித்து அவன் நாடாமல் எதுவுமே இந்த பூமியில் நடக்காது என்பதை தெரிந்தும் அவனுடைய கருணையும் அன்பும் இல்லாவிட்டால் ஒரு அடி கூட நம்மால் எடுத்து வைக்க முடியாது என்பதை உணர்ந்தும் அவனுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்கிறோமே. அந்த பயணம் குறித்துள்ள பயம் இல்லை, பயணம் குறித்துள்ள கவலை இல்லை. செவிதாழ்த்து கேளுங்கள். அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல. அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல. அந்த பயணம் திட்டமிட்டு நடத்தப்படுகிற பயணம். அந்த பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் தவஃபத்துஹு ருசுலுனா. அந்த பயணத்திற்குரியவர்கள் உங்களிடத்திலே வருவார்கள், உங்களை அழைத்துச் செல்லுவார்கள். வஹும் லா யுஃபர்ரிதூன்.
அந்த பணியில் அவர்கள் எந்த குறைவும் வைக்க மாட்டார்கள். சிறு குழந்தையாயிற்றே என்றெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். உயிரை பிடுங்கினால் பெற்றோர்கள் கதறுவார்களே, அதெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். மனைவி அனாதையா, மனைவி விதவையாவாளே, அதையும் பார்க்க மாட்டார்கள். அந்த குடும்பமே நடுவீதியில் வந்து நிற்குமே, அதையும் பார்க்க மாட்டார்கள். தாயை பார்க்க மாட்டார்கள், தந்தையை பார்க்க மாட்டார்கள், பிள்ளைகளை பார்க்க மாட்டார்கள், பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்க மாட்டார்கள். வஹும் லா யுஃபர்ரித்தூன். அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட வானதூதர்கள் அவர்கள். அவர்கள் வானவர்கள். அவர்கள் கடுமையாக அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள். அவர்களுக்கு இரக்கத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை. அழுகிறார்களே என்பதற்காக வேண்டி விட்டு விட்டு நாளை வந்து உங்களை அழைத்துச் செல்ல மாட்டார்கள். அழைக்க வேண்டுமென உத்தரவு வந்தால் இந்த நேரம், இந்த மணி, இந்த நிமிடம், இந்த கிழமை, இந்த இடம் என தீர்மானிக்கப்பட்டு அனுப்பப்பட்டால் ஒரு நிமிடம் கூட, ஒரு கண நேரம் கூட முந்தவும் மாட்டீர்கள், பிந்தவும் மாட்டீர்கள். வஹும் லா யுஃபர்ரித்தூன். அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார்.